விழுப்புரம் அருகே வீடு எரிந்து பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கி ஆறுதல் கூறி கலைஞரின் கனவு வீடு மற்றும் முக்கிய ஆவணம் உடனடியாக கிடைக்க அதிகாரிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரம் அருகே உள்ள புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கூலி விவசாயியான முருகன். இவர் நேற்று இரவு அவரது வீட்டில் மனைவி தங்கம் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது மின்கசிவு ஏற்பட்டு வீட்டிலிருந்த பல லட்சம் மதிப்புள்ள வீட்டு உபயோகப் பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. மேலும் முக்கிய ஆவணங்கள் எரிந்து சேதமாகின. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் பாதிக்கப்பட்டவரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரணத் தொகை வழங்கி வீடு கட்டுவதற்கு கலைஞர் கனவு வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கும் முக்கிய ஆவணங்கள் உடனடியாக கிடைக்கப்பெற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.